நம்ம வீட்டில் இருக்க கேஸ் ஸ்டவ்வில் இந்த மாதிரியான ப்ராப்ளத்தை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதுக்காக சர்வீஸ் பண்ண கூப்பிட்டோம் அப்படின்னா அவங்க மினிமம் த்ரீ ஹண்ட்ரட் ஆவது சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த சின்ன சின்ன பிரச்சனையை நம்மளே சரி பண்ணிடலாம். ஆல்ரெடி ஒரு த்ரீ மந்த்துக்கு முன்னாடி வந்துட்டு இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணப்போ அவங்க என்ன மெத்தடை வந்து ட்ரை பண்ணாங்களோ அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவே வந்துருந்துச்சு. அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தா, என்னோட பர்னர்லேருந்து வர்ற அந்த ஃப்ளேம் வந்து எல்லோ ஃப்ளேமாக வந்து எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கீழே வந்துட்டு ப்ளூவாகவும் மேலே வந்து எல்லோவாக வர ஆரம்பிச்சிட்டு, இதனால் வந்துட்டு பாத்திரம் எல்லாமே ஃபுல்லாக வந்துட்டு கறியாக ஆரம்பிச்சிட்டு, சரி அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு சிலிண்டரை ஆஃப் பண்ணியாச்சு. சிலிண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே இருக்க அந்த பர்னரை தனியாக கழட்டி வச்சுட்டேன். பர்னரை தனியாக கழட்டி வச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு கேஸ் ஸ்டவ் அப்படியே திருப்பிட்டு அந்த வால்வு இருக்கும், அவங்க வந்து ஸ்க்ரூ டிரைவர் வச்சு அந்த வால்வை ஃபுல்லாக எடுத்துட்டு அது உள்ளே டஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப ஜாயின் பண்ணாங்க. என்னால் வந்துட்டு அந்த மாதிரி கழட்ட முடியல. அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு சின்னதாக ஒரு கத்தி வச்சுட்டு ரெண்டு வாட்டி நல்லா தட்டி விட்டேன். தட்டி விட்டதுக்கப்புறம் டஸ்டெல்லாம் வெளியில் அந்த சைடு கொட்ட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு விளக்கமறு குச்சா, அது வந்து நல்லா அழுத்தமான குச்சா எடுத்துக்கணும். இல்லைன்னா வந்துட்டு ஏதாவது கம்பி இருந்தால் கூட நம்ம எடுத்துக்கலாம். அதை வச்சுட்டு அது உடையாத அளவுக்கு, நான் விளக்கமறு குச்சி வச்சுருக்கிறதுனால அது உள்ளே உடஞ்சி போகாத அளவுக்கு ஃபுல்லாக வந்துட்டு உள்ளே ஏதாவது டஸ்ட் இருக்கான்னு ரெண்டு பக்கமும் வந்துட்டு மொடை வந்துட்டு ஃப்ரண்ட்லேயும் அண்ட் பேக்லேயும் வந்துட்டு ரெண்டு சைடும் வந்துட்டு ஏதாவது அழுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து விட்டேன். எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பர்னரை செட் பண்ணிவிட்டு சிலிண்டரை ஆன் பண்ணிவிட்டு நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணும்போது எனக்கு சூப்பராக ஃப்ளேம் கரெக்டாக வந்துருந்துச்சு. நார்மலாக எப்படி நம்ம அடுப்பை யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரியான ப்ளூ கலரில் இருக்க அந்த ஃப்ளேம் தான் வந்துருந்துச்சு. இந்த டெக்னிக் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுனால உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த டெக்னிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.